அல்ஹம்துலில்லாஹ், சில தினங்கள்ல நம்மள்ட்ட ஐயாமில் ஃபீலுடைய நாட்கள் நெருங்கி இருக்கு. அதாவது நம்மளுக்கு வந்து புதன், வியாழன், வெள்ளி 3 நாள் ஐயாமில் ஃபீலுடைய நாள். அதாவது பிறை 13, பிறை 14, பிறை 15. தொடராக வைப்பவர்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அந்த பிறக்கணக்கு தெரியும். நம்ம வைக்கணுமா வைக்க வேணாமான்னு தடுமாற்றம் உள்ளவர்கள் ஓரளவு தேட தெரியும். ஒரு சிலர் அந்த நோம்புண்டா என்னன்னு தெரியாம இன்னமும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனால இன்ஷா அல்லாஹ் அந்த ஐயாமில் ஃபீலுடைய மகத்துவத்தை நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இருந்தும் அந்த அந்த நோன்பை கடைபிடிக்கிறதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. அது ஐயாமில் ஃபீலுடைய மாதம் நம்ம 10 மாதம் ஹஜ்ஜு முறையில் நம்ம வைக்க முடியாது. அதாவது ஹஜ்ஜு முறையில் 2 நோன்பு தான் வைக்க முடியும், 3 நோன்பு வைக்க முடியாது. 13 அன்னைக்கு நம்ம நோன்பு வைக்கக்கூடாது. அது ஐயாமில் இதில் ஹஜ்ஜுடைய நாட்களில் சேர்ந்துருக்கோம். அதனால அது 2 நோன்பு. மற்ற அந்த 10 ரமலான்ல ஐயாமில் ஃபீலுடைய நோன்பு இல்லை. அந்த 10 மாதமும் 30 நோன்பு வச்சிரோம். ஹஜ்ஜு முறையில் 2 நோன்பு வைக்கிறோம், 32 நோன்பு. சொர்க்கத்துடைய வயது 32, 33ன்னு சொல்லப்படுது. சொர்க்கத்துல எல்லாருக்கும் ஒரே வயது தான். நாங்களும் அந்த வயதுல தான் இருப்போம். நீங்க என்னைய மட்டும் கிளவியாவெல்லாம் பார்க்க முடியாது, புரியுதா? ஏன்னா ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட ஒரு மூதாட்டி வர்றாங்க, கேட்குறாங்க, யார சொல்லலாம் நான் சொர்க்கத்துக்கு வருவேனா? அவர் ரசூல்லா சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க, மூதாட்டிக்கெல்லாம் அங்கே இடம் இல்லையம்மாங்கிறாங்க. அந்த அம்மா என்ன செய்றாங்க, ரொம்ப முகம்லாம் வாடிடுது, யார் அப்படியே பார்க்குறாங்க. அப்போ சொல்றாங்க, அங்கே வந்து சம வயது தானம்மா, எல்லாருமே 31, 32, 33 வயசு தானே அப்படிங்கிறாங்க. அந்த மூதாட்டி சிரிக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அந்த மாதிரி நான்லாம் கிளவியாவெல்லாம் வரமாட்டேன், எல்லாம் ஆடினா அல்ஹம்துலில்லாஹ். அந்த ஒரு சந்தோஷம் தானே. எல்லாருக்குமே வயசை குறைச்சி சொல்லிட்டாலே ஒரு சிரிப்பு வரும் இல்லையா நம்மளுக்கு. சரி, அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் அந்த ஐயாமில் ஃபிலுடைய நோன்பை நம்ம தொடர்ந்து வைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்மளுக்கு தந்தருள்வான்.